இத்தனை நாளா அரசிக்கிட்ட மட்டும் தனிப்பட்ட முறையில் அவமானப்படுகிற குமார் வந்துட்டு இன்னைக்கு முத்துவேல் சக்திவேல் முன்னாடி அரசினால அவமானப்பட்டது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். முதல் நாள் வேலைக்கு போறோம், அதனால கண்டிப்பா அப்பா பார்த்துட்டு தான் போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியுமே கேட்காம செந்தில் வந்து ரொம்பவே பிடிவாதமா தான் இருக்கிறாரு. கதிருமே வந்துட்டு எவ்வளவு தூரம் சொல்லி பார்த்துமே செந்தில் வந்து சுத்தமா கேட்கற மாதிரியே தெரியல. நான் முதல் நாள் வேலைக்கு போப் போறேன், மீனா உங்க அப்பா கூட என் கூட கிளம்பி வராரு, என்னால கண்டிப்பா நம்ம அப்பாவை பார்க்காம போக முடியாதுடா, அவர்கிட்ட நான் ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லி செந்தில் பிடிவாதமா இருக்குமோ. வேற வழியே இல்லாம செந்தில் பேச்சை கேட்டுக்கிட்டு கதிர் வந்து செந்தில கூப்பிட்டு டைரக்டா பாண்டியனோட கடைக்கு ரெண்டு பேருமே போயிடுறாங்க. கடைக்கு போனதுக்கு அப்புறம் தான் பாண்டியன் வந்து வேலையை வெளியே போன விஷயம் வந்து செந்திலுக்கு தெரியுது. இருந்துமே மனசு கேட்காம செந்தில் வந்துட்டு எப்படியாவது இன்னைக்கு அப்பா பார்த்தே ஆகணும்னு சொல்லி பிடிவாதமா இருக்கிறாரு. அப்பதான் பழனி சரவணன் சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பயங்கரமா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்பா கிட்ட போனா கண்டிப்பா உனக்கு ஆசீர்வாதம் எதுவுமே கிடைக்காது, பழசெல்லாம் மனசுல வச்சுட்டு உன்னை மறுபடியும் தேவையில்லாம திட்டி தான் அனுப்புவாரு. முதல் நாள் வேலைக்கு போறப்ப நீ அவர்கிட்ட திட்டு வாங்கிட்டு தான் போகணுமா, ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சுக்கோ, நாங்க சொல்றதை கேளு, அப்பாவெல்லாம் பார்க்க வேண்டாம், நீ கிளம்பி போ அப்படி சொல்லி பழனியுமே சொல்லி பாக்குறாரு. ஆனா இருந்துமே செந்தில் வந்துட்டு எப்படியாவது இன்னைக்கு அப்பா பாத்தணுங்கிற முடிவோட அப்பா வந்து வணிகர் சங்கம் மீட்டிங் தான் போயிருப்பாரு, நீ அங்க போ அப்படி சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இன்னொரு பக்கம் பாண்டியனை பார்த்தோம்னா செந்தில் வேலைக்கு போறாரு அப்படிங்கிற காரணத்துக்காக செந்தில் பேருக்கு அர்ச்சனை பண்றதுக்காக கோயிலுக்கு கிளம்பி போயிடுறாரு. இப்படி மறைமுகமா செந்திலுக்கே தெரியாம பாண்டியன் ஏன் தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாருன்னே தெரியல. அவர் மனசுக்குள்ள இருக்கிற பாசத்தை ஓப்பனா வெளியே காமிச்சாலே செந்தில் மனசுக்குள்ள இருக்க குழப்பம் எல்லாத்துக்குமே ஒரு முடிவு வந்துரும். இப்ப செந்தில் கதிர்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே வந்துட்டு பாண்டியனுக்கு உண்மையிலே வந்து நம்ம மேல யார் மேலுமே விருப்பமே கிடையாது, எப்பயுமே நம்ம அப்பா நம்ம மேல கோவப்பட்டு எரிஞ்சுதான் விழுவாருன்னு சொல்லிட்டு பாண்டியனோட உண்மையான கேரக்டர் வந்து பாண்டியனோட பசங்களுக்கு தெரியாம போய்கிட்டு இருக்கு. கோயிலுக்கு வர பாண்டியனுமே வந்துட்டு செந்தில் பேரை அர்ச்சனை பண்ணிட்டு இப்பதான் பூசாரி வந்து கோமதி கிட்ட இப்பதான் உங்க வீட்டுக்காரர் வந்து செந்தில் பேரை அர்ச்சனை பண்ணிட்டு போனாரு அப்படி சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே பாண்டியனை தேடி கண்டுபிடிக்கிற கோமதி வந்துட்டு மனசுக்குள்ள பாசத்தை வச்சுட்டு ஏன் இப்படி நடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, செந்தில் காலையில வேலைக்கு போற வரைக்கும் உங்களை காணோம்னு சொல்லி எவ்வளவு நேரமா தேடிக்கிட்டு இருந்தான் தெரியுமா, உங்களை பார்க்காம நான் வேலைக்கே போக மாட்டேன், என்ன நடந்தாலும் இன்னைக்கு நான் அப்பா பார்த்துட்டு தான் போவேன்னு சொல்லி ஒத்த காலம் நின்னுகிட்டு இருந்தான். வீட்டுல இருக்க எல்லாருமே சொல்லி செந்திலோட மனசை மாத்தி கடைசியில அனுப்பிச்சு வச்சிருக்கிறோம். இப்ப நீங்க அவனுக்காக வந்து பூஜை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்கல்ல, வீட்டுல இருக்கிறப்ப அவனுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணி அவனுக்கு வந்து ஆறுதல் சொல்லி அனுப்பிச்சு வச்சிருந்தா என்ன? மீனா அவங்க அப்பா எல்லாம் வீட்டுக்கு வந்து செந்தில வேலைக்கு கூப்பிட்டு போறாரு. நீங்க அவனுக்கு வேலை தான் வாங்கி கொடுக்கல, அட்லீஸ்ட் அவன் வேலைக்கு போற அன்னைக்கு அவனுக்கு ஒரு வாழ்த்து சொல்லியாவது அனுப்பிச்சு வச்சிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கோமதி சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. என்னதான் பாசம் இருந்தாலுமே அதை விட பாண்டியனுக்கு அதிகமான பிடிவாத குணம் இருக்கிறதால கோமதி சொல்றதெல்லாம் கண்டுக்காம பாண்டியன் வந்து அவர் பாட்டு அவர் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இன்னொரு பக்கம் செந்தில் வந்து அப்பா கண்டிப்பா மீட்டிங்ல தான் இருப்பாரு, பாத்துட்டு போயிடலாம்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறப்ப கதிர் வந்து தயவுசெய்து நீ இன்னைக்கு அப்பாவை பார்க்கவே வேண்டானே, உனக்காக உங்க மாமனாரும் மீனா நீ அங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, முத நாள் வேலைக்கு போறப்ப லேட்டா போய் அவங்கள்ட்ட எல்லாம் திட்டு வாங்க வேண்டாம், அப்பா வீட்டுல தானே இருக்க போறாரு, நாளை கூட நீங்க சொல்லிட்டு போய்ங்க, இன்னைக்கு வாங்க நம்ம வேலைக்கு போலாம் அப்படி சொல்லிட்டு கதிர் வந்து செந்தில கூப்பிட்டு போயிட்டு இருக்கப்ப கரெக்டா வந்து அரசி வழிமறிச்சிடுறாங்க. அரசி நேரடியா பார்த்ததுமே கதிர் செந்தில் ரெண்டு பேருமே எதுவுமே பேசாம அமைதியா நின்னுகிட்டே இருக்கிறாங்க. நம்ம மேல அன்னைக்கு ரெண்டு பேருமே கோமா இருக்கிறாங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு அரசியை வந்துட்டு நான் பண்ணதெல்லாம் தப்பு தானே, இந்த தப்பை இப்ப நான் உணர்ந்துட்டேன், உங்களுக்கு வேலை கிடைச்சிருக்குன்னு சொல்லி பழனி மாமா சொன்னாரு, அதனால தான் உங்களை பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்தேன், உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, நம்ம குடும்பத்தோட கஷ்டம் எல்லாமே இனிமேல் தீரப்போகுது, நீங்களும் அண்ணியும் நல்லபடியா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசி டைரக்டா வந்து வாழ்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி அரசியே இறங்கி வந்து பேசுது, தவறெல்லாம் அரசி உணர்ந்துச்சுல அப்படி சொல்லி முடிவு பண்ற செந்திலும் கதிர் வந்துட்டு மனசுக்குள்ள பாசத்தை வச்சுட்டு பாண்டியன் மாதிரி இவங்களுமே வந்து பெருசா எதையுமே வெளியே காட்டிக்காம நீ எப்படி இருக்க அரசி, உன்னோட வாழ்க்கையெல்லாம் எப்படி போகுது அப்படி சொல்லிட்டு மேலோட்டமா விசாரிச்சுட்டு அரசியை விட்டுறாங்க.
இன்னொரு பக்கம் அரசியை காணோம்னு சொல்லி வீட்டுல தேடி இருக்கிற குமார் வந்துட்டு அரசிக்கு போன் அடிச்சாரு. அப்பதான் அரசியுமே வந்து போன்ல எந்த ஒரு உண்மையுமே மறைக்காம எங்க செந்தில் அண்ணனுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருக்கு, அவருக்கு வாழ்த்து சொல்றதுக்காக தான் நான் இங்க வந்து வந்திருக்கேன், போனை வாங்கி வீட்டுக்கு வரேன் அப்படி சொல்லி அரசி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்கிட்ட பெர்மிஷனே கேட்காம நீ உங்க அண்ணனை பார்க்க போயிருப்ப, நீ அங்கேயே நான் உன்னை வந்து வச்சுக்கிறேன் அப்படி சொல்லிட்டு அவசர அவசரமா கிளம்பி குமார் வந்து அரசியை கூப்பிட்டு வீட்டுக்கு வராரு. வழக்கம் போல வீட்டுக்குள்ள கூப்பிட்டு வந்ததுமே அரசியை தனியா ரூம்குள்ள கூப்பிட்டு போய் மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இனிமேல் உங்க அண்ணன் கிட்டே அப்பா அம்மா கிட்டே வீட்டுல இருக்க யாருக்கிட்டயுமே நீ பேசவே கூடாது, என்னோட அனுமதி இல்லாம நீ வீட்டை விட்டே வெளியே போக கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய கண்டிஷன் போட்டு இருக்காரு. இதனால பொறுமையா இருந்து போன அரசி வந்துட்டு நீங்க சொல்றதை நான் எதுக்கு கேட்கணும், நான் என்னோட அப்பா அம்மாவை பார்க்க போறேன், அதுல உனக்கு என்ன பிரச்சனை, நான் என்னோட விருப்பப்படி தான் வாழ்வேன்னு சொல்லி அரசியுமே பதிலுக்கு பதில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. விட்டா என்ன ஓவரா பேசிக்கிட்டே போற அப்படி சொல்லி வந்துட்டு குமார் வந்து கை வாங்க போறாரு. இந்த வாட்டி ரொம்பவே தெளிவா பிளான் பண்ற அரசி வந்துட்டு குமார் தன்னை அடிச்சிட்டான் அப்படி போய் சொல்லி சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. அரசி ரூம்ல இருந்து சவுண்ட் கேட்டு முத்துவேலுமே அங்க வந்துடுறாரு. உண்மையிலே குமார் தான் அரசி அடிச்சிட்டான் அப்படி சொல்லி நம்பிக்கிட்டு முத்துவேலுமே வந்துட்டு சக்திவேல் முன்னாடி வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடியுமே வந்து குமார் வந்து பிடிச்சு அடிச்சிடறாரு. குமார் வந்து முத்துவேல்கிட்ட அடி வாங்குறத பார்த்து அரசி ஓரமா நின்று சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. குமார் வந்துட்டு நான் அடிக்கவே இல்லைன்னு சொல்லி எவ்வளவு தூரம் போராடி பாக்குறாரு. ஆனா குமார் சொல்றது எதையுமே முத்துவேல் நம்புற மாதிரியே தெரியல. உங்ககிட்ட நான் அவ்வளவு தூரம் சொல்லியுமே நீ திருந்துற மாதிரியே தெரியல. இதுக்கெல்லாம் ஒரே ஒரு முடிவு தான் இருக்கு, என்னோட சொத்து உங்க அப்பாவோட சொத்துன்னு சொல்லி ஒட்டுமொத்த சொத்தையுமே வந்து நான் அரசி பேர்ல எழுதி வைக்க போறேன். இதுக்கப்புறம் நீ ஏதாவது பிரச்சனை பண்ணா மொத்த சொத்துமே அரசிக்கு தான் போகுது அப்படி சொல்லி மிரட்டிடுறாரு. இதனால பதறி போன குமார சக்திவேலும் இதுக்கப்புறம் அரசி விஷயத்துல நம்ம தலையிடவே கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த குமாரோட ஆட்டத்துக்கு முடிவு கட்டுற மாதிரி அரசு ஏதாவது பண்ணா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.